வணக்கம் நண்பர்களே. கடந்த சில தினங்களாக பிரபல பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களை பற்றி நிறைய கூற்றுகள் கேட்டுட்டு இருந்தோம். இதில் வந்து அவர் போக்சோ சட்டத்தில் வந்து கைது செய்யப்பட்டதாக தகவல்களாயிருக்கு. இதோடைய உண்மை நிலவரம் என்ன, இது வந்து உண்மையாகவே இது உண்மையா இல்லை இது ஒரு சித்தரிக்கப்பட்ட கதையா அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை பற்றி தான் இந்த காணொலி முழுதாக இருக்க போது. ஒருவேளை நீங்கள் தேடிட்டு இருக்க காணொலி இது இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா பொதுவாக நம்ம சேனலில் ஹெல்த் வீடியோஸு, டயபெட்டிஸ் பற்றி தான் வரும். எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், எனக்கு ரொம்ப பிடித்தமானவர் அப்படிங்கிறதுனால தான் அவரை பற்றிய ஒரு பதிவு போடுறேன். ஸோ கிளைமேக்ஸ் என்ன, உங்களுடைய பதில் தான் என்ன அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் நல்லவர், சில சபலங்களுக்கு உட்பட்டாயிருக்கலாம் ஒரு மனிதராக, ஒரு ஏன்னா பரிசுத்தமானவர் ஆண்டவர் மட்டுமே, மற்ற எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அதனால் அவர் செய்த தவறு நியாயம் என்று சொல்லவில்லை. என்ன அடிப்படையில் தவறு எங்க நடந்திருக்கு, எந்தெந்த இடத்துல இந்த தவறுகள் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு காணொலி தான். ஸோ ஃபர்ஸ்ட் இவர் ஜான் ஜெபராஜ் அவருடைய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ என்னுடைய வயது முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு, எனக்கு கரெக்ட் டேட் ஆஃப் பர்த் தெரியல. ஆனால் அவர் சொல்லக்கூடிய காலகட்டங்கள், அவர் சொல்லக்கூடிய வருடங்கள் எல்லாமே எனக்கு பொருத்தமானதாக இருக்கு. என்ன மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு அவருக்கு ஒத்து போகுது அப்படின்னு பார்த்தா, அவர் பிறந்த ஊரான செங்கோட்டைக்கு நான் கடந்த பதினைஞ்சு வருடங்களாக என் மருத்துவ ஊழியத்துக்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன். அவர் பாடிய பாடல்களை நான் சில நேரங்கள்ல ரொம்பவும் ஒரு கஷ்டமான சூழல்ல அந்த பாடல்கள் எல்லாமே இதுல மதங்களை தாண்டி இந்து மதம், கிறிஸ்துவ மதம், ஆண்டவர் ஒருவரே. அதாவது கவிகோ அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்வாரு, இந்துக்கள் இறைவனை அல் அதாவது பெருமாள் என்பார், சிவன் என்பர், முருகன் என்பர், கிறிஸ்துவர்கள் இயேசு என்பர், இஸ்லாமியர்கள் அல்லாஹ் என்பர், ஏன் நாஸ்திகவாதிகள் கூட இல்லை என்பர். ஆக கடவுளை நாம் பல பேர்ல கூப்பிட்டாலும் கடவுள் ஒருவரே. அவருடைய பாடல்கள்ல நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை மனதை தேற்றும் விதத்துல எனக்கு மட்டும் இது கருத்து கிடையாது. பல பேர் நீங்க கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா, நான் ஒரு இந்து தான், ஆனால் இந்த பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல், இரவு தினமும் நான் கேட்டுதான் தூங்குவேன் அப்படின்னு பல பேர் மதங்களை தாண்டி அவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. சரி, இவர் மேல வச்சிருக்கிற குற்றச்சாட்டுகளை கடைசியா வைக்கலாம். முதல் குற்றச்சாட்டு, இவர் வந்து பெரிய பிரபலமா அப்படிங்கிற அளவுக்கு இவர் என்ன ஜியு போப்பா, வீரமா முனிவரா அப்படின்னு கேட்டா, ஒருத்தரை ஒருத்தர் போல ஒப்பிட முடியாது அப்படிங்கிறது தான். முப்பத்தஞ்சு வயதுல இவர் அடையக்கூடிய பிரபலங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு பாடல் போட்டாலே குறைஞ்சபட்சம் பத்து மில்லியன் வியூஸ் வரும். ஒரு திரைப்படங்களுக்கு வரக்கூடிய பாடல்களுக்கான வரவேற்பை விட ஒரு தனி மனிதரா இவருடைய பாடல்கள், அதுல ரொம்ப பிரபலமான பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரங்கள் பார்த்தாலும் இந்த பாட்டே உங்களுக்கு தெரியும், ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி சனம் இருந்தாலும். இந்த பாடல்கள் ஒலிக்காத தேவாலயங்களே கிடையாது. ரோமன் கத்தோலிக்க தேவாலயங்கள், எல்லா பாஸ்டர்கள் இருக்கிற பல தேவாலயங்கள்ல இந்த பாடல் ஒலிக்கப்பட்டிருக்கு. இதுல மிகவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயர் மலையோ சமவெளியோ அப்படிங்கிற ஒரு பாடல். பிப்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ், ஒரு தனி மனிதனால இத்தனை வியூஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்க, அவர் என்ன மூணு தனிப்பட வைக்கிற அளவுக்கு அவர் அவ்வளவு பெரிய ஆளா, அவர் வந்து அவ்வளவு பிரபலம்? உண்மையாதான் பிரபலம் தான். என்ன இதுல முப்பத்தஞ்சு வயதுல அவருடைய பாடல்கள் Spotify app, Apple Music, YouTube Music, Jio Saavn, Saregama, Hungama எல்லாத்திலுமே அவர் பாடல்கள் பெய்டு மற்றும் நான் பெய்டு. அவருடைய சேனல்ல பாடல்கள் ஃப்ரீ, மற்றபடி கமர்ஷியல் சேனல்ஸ்ல அவர் பாடல்கள் இதாயிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து எடுத்த எடுத்தாப்புல அடுத்த குற்றச்சாட்டு, எடுத்த எடுத்தாப்புல வந்து அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரா? அப்படி கிடையாது. அவர் எல்லா ஊழியர்களை போல நைட்ல சுவரொட்டிகள் ஒட்டுறது, ஒரு பெரிய மீட்டிங்னா ரெண்டாயிரம் முட்டை மூவாயிரம் முட்டைக்கு தோல் உரிக்கிறது, அதுக்கப்புறம் துண்டு பிரசுரங்கள் கொடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு எளிமையான வாழ்க்கையில தான் வராங்க. அடுத்தபடி பாத்தீங்கன்னா அவருடைய ஃபேமிலியை குற்றச்சாட்டு, அப்பா வந்து கிறிஸ்துவர், அம்மா இஸ்லாமியர், பிறகு அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எந்த மதத்தை ஏற்றுக்கிட்டா என்ன, அவர் என்ன விஷயங்களை தவறா சொல்லியிருக்காரு, எல்லாமே நல்ல விஷயங்களை பத்தி தான் சொல்லிட்டு வராரு. ஸோ இது மாதிரி அவரு அடுத்த பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஹ் ஒரு பிபிலிய சேவைகளை, அதாவது இந்த மார்னிங் ப்ரேயர் செஷன்ஸை வந்து ஒரு டிஸ்கோதேக் மாதிரி நடக்கிறாரு, ஒரு பப் மாதிரி நடத்துறாரு, சினிமா பாணியில நடத்துறாரு. இப்போ சில விஷயங்கள் கேட்கிறேன், அம்மிகள் இருக்கா உங்க வீட்டுல? உரல் இருக்குதா? இல்ல நீங்க வந்து கையில தான் துணி துவைக்கிறீங்களா? காலங்கள் மாறி இருக்கின்றன. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்துல பைபிள் சர்வீஸ்க்கு காலையில பிரேயர் செஷன்ஸ்க்கு வெறும் வயசானவங்க மட்டுமே, தாத்தா பாட்டி ஆண்டி அங்கிள் மட்டுமே கையில பைபிள் எடுத்துக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு கையில பனை ஓலையை வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்த காலத்துல இளைஞர்கள் வீட்டுல நைட்ல எல்லாம் ஏதாவது ஒரு தவறான வேலைகளை செஞ்சு காலையில லேட்டா எழுந்திரிச்சு சிக்கன் பிரியாணி சவர்மா கிரில்லுன்னு போயிட்டு இருந்த காலகட்டத்துல யோசிச்சு பாக்குறார் ஜான் ஜெபராஜ், இந்த இளைஞர்களை எப்படி நம்ம ஒரு சபைக்குள்ள கூட்டிட்டு வர்றது அப்படின்னு பாக்குறாரு. என்ன அவங்களை இழுக்குதுன்னா சினிமா பாடல்கள்ல இருக்க அந்த வேகம், அந்த துடிப்பு. அவர் போட்ட எந்த ஒரு பாடல்லையும் விவிலிய வசனத்துல தவிர வேற எந்த வசனமும் வந்தது கிடையாது. எந்த பக்கம் வந்தாலும் நீங்க என் கூடாரம், தீங்கு என்னை நெருங்காது, துர்ச்சனை பிரவாகம் சூழ்ந்திட வந்தாலும் துளியும் என்னை அணுகாது, நான் துதித்து பாடும் போது சிறைச்சாலை கதவும் திறக்கும். அத மாதிரி எல்லா பாடல்களும் பாத்தீங்கன்னா விவிலிய வசனங்கள்ல இளைஞர்கள் பப்பு, டான்ஸ், தண்ணி, தம்மு, ஆன்ஸ், கூலிப்ஸ்ன்னு வேகமா ஓடிக்கொண்டிருந்த இளைஞர்கள் புடிச்சு வந்து விவிலிய வசனங்களை தன்னுடைய அருமையான பாடல்கள் வழியா உச்சரிக்க செய்தார். இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க ஆஹ் என்ன ஆச்சு அப்படின்னா, சக பாஸ்டர்களுக்கு வந்து ஒரு பொறாமை வருது. என்னடா சின்ன பையன் இவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஆளாயிட்டானே, இது என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊழியத்தோட சேர்த்து ஆஃபரிங்ஸும் வருது. ஆஃபரிங்ஸ் வந்து நம்ம சபைக்கு ஆஃபரிங்ஸ் எல்லாம் வரலையே அப்படின்னு தன்னுடைய பிரேயர் சர்வீஸ்ல ஆண்டவரை மட்டும் துதிக்க வேண்டிய வேலையை விட்டுட்டு இந்த பையன் என்ன பிள்ளாக்கா பையன், பொடி பையன் அப்படி இப்படின்னு அவரை சீண்டும் வகையில் பேசினதுனால அவரும் சில வார்த்தைகள் கொய்யா அப்படி இப்படி அண்ணா நாக்கமடிச்செல்லாம் என்னமோ சொல்லி இருக்கிறார். இல்லைன்னு சொல்ல, கோபம்ங்கிறது இயல்பு. மனித குணங்கள மூன்று: மயக்கம், சரியா தவறான் முடிவெடுக்கிற தன்மை, மனிதர்கள் தவறு செய்யலாம். கோபம், மனிதர்கள் தவறு செய்யலாம். காமம், மனிதர்கள் தவறு செய்யலாம். பரிசுத்தமானவர் ஒருவரே, இறைவன் மட்டும்தான் பரிசுத்தமானவன். நாம எல்லாம் மனிதர்கள் தானே, தவறு செய். அது மாதிரி சொன்னதால இவரும் சில விஷயங்களை இது போல கோபத்துல சில வார்த்தைகளை சொல்ல இவங்களுக்குள்ள ஒரு போர் தொடுக்குது. இது வந்து ஒரு கோல்டு வாரா இருந்துட்டு இந்த ஓநாய்கள் தான் சொல்லணும். ஏன்னா வந்து நேரடியாக மறைமுகமாகவும் பல பாஸ்டர்கள் இவர் மேல பொறாமை கொண்டு ஓநாய்கள் கூட்டமாக ஓடின. இந்த ஓநாய்கள் கூட்டம் ஓடும் பொழுது கூட ஜான் ஜெபராஜ் சிங்கத்தை போலவே கர்ஜித்து ஆண்டவருடைய வசனத்தை மட்டும் சொல்லிட்டு, பழி வாங்க மாட்டேன், நான் யாரையும் தவறாக பேச மாட்டேன், யாரும் புறம் பேச மாட்டேன், the revenge is the God's work அப்படின்னு சொல்றாரு. எனக்காக உனக்காக நான் யுத்தம் செய்கிறேன் என்ற கடவுள் வார்த்தையை அவர் அதை மதித்தார். அதை மதிச்சதால இந்த ஓநாய்கள் கூட்டம் வந்தது போது கூட அவர் வீழ்ச்சி அடையல. எப்போ வீழ்ச்சி அடைஞ்சாரு? ஏன் இப்ப சமீபத்துல அவர் கச்சேரி வைக்கிறது இல்ல, விவிலிய வசனங்கள் சொல்றது இல்ல, பாடல்கள் ஏற்றுறது இல்ல அப்படின்னாக்கா, அவருடைய சொந்த திருமண வாழ்க்கையில ஒரு கசப்பான சம்பவம் நடக்குது. என்னப்பா ஏ அவருக்கெல்லாம் நடக்க கூடாதா, அவர் பாஸ்டர் என்ன கடவுளா அப்படின்னு தானே கேள்வி. அவர் ஒரு சாதாரண மனிதர். என்னுடைய யூகம் இந்த வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே நடந்ததை அப்படியே சொன்னேன். இந்த இடத்துல எனக்கு யூகம் எனக்கு சரியா தெரியல. அவர் தன்னுடைய மாமனார் வீட்டிலே இருந்திருப்பார் போல அப்படின்னு நான் யூகிக்கிறேன். அப்போ வந்து அவர் மனைவிக்கும் இவரும் ஒரு ஒரு திருமண வாழ்க்கையில போறாங்க. எந்த இடத்துல எந்த அளவுல தன்னுடைய மனைவியை எல்லா இடத்துலயுமே உயர்வா சொல்லியிருக்காருன்னா, அவருடைய வெற்றி பாடல்கள் ஒவ்வொன்றுத்திலையுமே co producer Reema Sherlin, co producer Reema Sherlin, அவருடைய குழந்தை பேரு அந்த ஸ்வான் ரஹன் அப்படின்னு ஒரு பேரு, சின்ன குழந்தை. அந்த உயர்மலையோ பாட்டுல சின்ன குழந்தையோட போட்டோ முதல் கடைசிய அந்த தயவு பாடல்கள்ல எல்லாமே அஞ்சு வயசு குழந்தை படம் வரைக்கும் இப்போ வரைக்குமே கடைசியா சொன்ன அந்த ஒரு மணி நேரம் வீடியோல உன்னை பற்றி நான் ஒரு பொழுதும் தவறாக பேச மாட்டேன் ரீமா ஷெர்லின் அப்படின்னு சொல்றாரு. என் ம என் என் மகனை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது போல இருக்கும் பொழுது ஒரு கசப்பான வார்த்தைகள் வந்திருக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு கசப்பு சம்பவம் வந்திருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், பணிவோட முக்கியத்துவம் வள்ளுவர் சொல்றாரு. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், அவற்றுள் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இந்த செல்வர்களுக்கே உள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படி என்னன்னா, கொஞ்சம் வந்து இதுபடுவாங்க, பணிவா இருக்க மாட்டாங்க. அது போலதான் நான் யோசிக்கிறேன். பணிவாக இல்லாததால், தன் மனைவி பணிவாக இல்லாததால் அவருக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு கசப்பான சம்பவங்கள் ஏற்படுது. அதை வந்து டிவோர்ஸை நோக்கி போகுது. என்னப்பா பைபிள்ல சொல்லி இருக்காரு, ஒரு மனைவியோட தான் நான் வாழ வேண்டும், மனைவியோட தான் வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கே தவிர, இந்த கடுமையான ஏதாவது தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த பாஸ்டர்கள் உள்ள ஓநாய் கூட்டங்கள் எல்லாம் அவரை சுற்றி வரும் பொழுதெல்லாம் அவர் வீழவில்லை. மிகவும் நேசித்த தன் மனைவி, நீ எல்லாம் எதுக்குடா, நீ எல்லாம் போய் சாவுடா அப்படின்னு சில வார்த்தைகள் சொன்னதை அவரே குறிப்பிடுகிறார். சொல்லும் பொழுது நொந்த அவரு வெகு தூரம் போகிறார். வெகு தூரம் போன பிறகு அவருக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். நீ என்னப்பா நேர்ல பாத்தியா? நான் பார்க்கல. ஒருவேளை உண்மையாகவே இருந்தால் கூட அதை நான் வந்து கூடாதுன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை துணை நலம் என்று தானே சொல்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் பின்னாடி ஒரு வெற்றி பெண் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லையப்பா பைபிள் அப்படி சொல்லி, ஆமாம் ஒரு பெண்ணோட தான் வாழ வேண்டும் என்று சொல்லியே தவிர பல பெண்களோட வாழக்கூடாதுன்னு சொல்றாங்க. சோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வர அவர் வந்து ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. சோ இது காலம்தான் பதில் சொல்லும். இது அந்த மனைவியோட சமரசமா போறாரா, இல்ல இந்த பெண்ணோட திருமண வாழ்க்கையை இந்த டிவோர்ஸ் பண்ணி போறாரா, அது அவருடைய பர்சனல் சாய்ஸ். பைபிள்ல சொன்னபடின்னு இருக்கிறதுனால எல்லாமே அப்படியே நம்ம வாழ முடியாது. ஏன்னா நாம் பரிசுத்தமானவங்க கிடையாது. இப்பவும் பிரச்சனை பெருசாகல. எப்போ பிரச்சனை பெருசாகுது அப்படின்னா, அவருடைய ஒரு மினிஸ்ட்ரி கோயம்புத்தூர்ல கிராஸ்கட் ரோட்ல அரசன் டவர்ஸ் அப்படிங்கறத மூணாவது மாடியில மொட்டை மாடியில ஒரு ட்ரஸ் ஒர்க் போட்டு, அதாவது இந்த ஷெட்டு போட்டு ஒண்ணு நடத்துறாங்க. அதுல அவருடைய அசோசியேட் பாஸ்டர், அவரே பேர் சொல்ல விரும்பல, அதனால நானும் பேர் சொல்லல, அவரோட அசோசியேட் பாஸ்டர் வந்து மேல எல்லாமே நடத்துறாரு. அவங்களுக்குள்ள இந்த பொருளாதார வேறுபாடு நடந்திருக்கு. அதனால இவருக்கு பொருளாதாரத்தை திருப்பி தரல. அவர் வந்து அந்த சபையை விட்டு வெளியேற்றப்படுறாரு. வெளியேற்றும் பொழுது தனக்கு காணிக்கையாக வந்த பணத்துல அவர் எப்பவுமே மியூசிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. இந்த மியூசிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால நிறைய மிக்சரு, இந்த mic set, T V, air conditioner போட்டது எல்லாமே நம்ப மாட்டீங்க, எல்லாமே இந்த அசோசியேட் பாஸ்டர் செதைச்சிருக்கிறார். செதைச்சு கையில ஒண்ணுமே இல்லாம வெளியே வந்திருக்கிறாரு. இந்த பொறாமை, இத்தனை பாஸ்டர்களுக்கான பொறாமைக்கான காரணம் என்னன்னு நிறைய பேர் வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவர் டிஸ்கோதெக் மாதிரி நடத்துறாரு. இந்த டிஸ்கோதெக் மாதிரி பாடல்கள் இவர் தான் முதல் ஆள் கிடையாது. ஃபாதர் பர்க்மன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இதே மாதிரி பாடல்கள் ஆடல் பாடலோட நடத்தி இருக்கிறாரு. அவர் முதல்ல நிராகரிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய பாடல்கள் ஒலிக்காத இடமே கிடையாது. இந்து மதத்திலையும் நடனம் ஆடக்கூடிய சிவனை நாம் இன்று வரைக்கும் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் நிறைய இந்து கோவில்கள்ல அருள் வந்த உடனே எல்லாருமே ஆடுறாங்க, பாடுறாங்க. அது என்ன தவறு? இளைஞர்கள் தவறான வழிக்கு போகாம இழுத்து கொண்டு பாட செஞ்சார் இல்லையா? இது ஒரு குற்றச்சாட்டு.
ரெண்டாவது குற்றச்சாட்டு, அவர் என்னப்பா அவ்வளவு ஸ்டைலிஷா இருக்காரு, ஹேர் கட் பண்ணிக்கிறாரு, புதுசா கோட் போட்டுக்கிறாரு, புதுசா பேண்ட் போட்டுக்கிறாரு, உனக்கு ஏன்பா பொறாம, பொறாம படக்கூடாதுன்னு பல வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கேப்பானா. சில பாஸ்டருக்கு அவர் ஜிம்லாம் போயிட்டு கட்டு மஸ்தா வச்சிருக்காரு, எதையோ பண்ணி அவர் உடலை அவர் பாதுகாத்துக் கொள்றாரு, உனக்கு என்னப்பா பொறாம. இந்த மாதிரி பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ அப்படின்ற மாதிரி ஆணுக்கு ஆணே பேராசை வந்திருக்கு இந்த பாஸ்டர்களுக்கு. இது போல இந்த பாஸ்டர்களுக்கு எல்லாம் வந்த பேராசை ஓநாய்கள் கூட்டமாக சுத்தி கொண்டிருந்த வேளையில மனைவியும் ஜான் ஜெபராஜ் அவருக்கு எதிராக திரும்புகிறாள். அவருடைய மனைவியும் இந்த ஓநாய்கள் கூட்டமும் சேர்ந்து நடத்திய அரங்கேறிய நாடகம் தான் இந்த போக்சோ சட்டத்துல அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இப்போ நேரடியாக இப்போ உள்ள ப்ராப்ளத்துக்கு வரேன். பதினாலு வயசும் பதினேழு வயசு சிறுமி இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு தன்னுடைய மனைவி வீட்டுல இருக்கிறாரு. தன்னுடைய மாமனார் இரண்டு பெண் குழந்தைகளை தத்தெடுத்து வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. இங்க எனக்கு ஒரு கேள்வி எழுது, இந்த ரெண்டு குழந்தையும் லீகலாக தத்தெடுத்து வச்சிருக்கிறாரா? ரீமா செர்லின் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சொத்துல அந்த பங்குல இந்த ரெண்டு பாப்பாக்கும் உண்டா அப்படிங்கிறது என்னுடைய நியாயமான கேள்வி. இது லீகலா அவர் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காராங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா தீர்மானம் செய்யணும். இந்த குழந்தைகள் அவங்க வீட்டுல வளர்ந்துகிட்டு இருக்குது. இப்போ இவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல இவரை மாற்றத்துக்கு. அதனால யாரு இப்போ இவரு இவரு இவருடைய பாடல்கள் நூத்தி அறுபது நாடுகள்ல ஒலிக்குது. எத்தனையோ நாடுகளுக்கு ஹெலிகாப்டர்ல போறாரு, பிரைவேட் ஜெட்ல போறாரு, எங்க எங்கேயோ பாடுறாரு. அவர் பாடுற செட்டுல பாருங்க, தவறா நினைக்காதீங்க, அழகழகா பெண்கள். அந்த பெண்கள் கிட்ட எல்லாம் இவர் தவறா நடந்துக்கலையா, அந்த ஊழியத்துக்கு வர மூவாயிரம் பேர்கிட்ட இவர் தவறா நடந்துக்கலையா, யாருமே குற்றச்சாட்டு சொல்லலையா. பாவம் இந்த சின்ன பச்சை குழந்தைகளை மண்ட செலவை செஞ்சு எதிராக அதுல ஒரு பாடலே வசனம் வருது, நாவுகள் எனக்கு எதிராய் சாட்சிகள் சொன்னாலும் வாதாட நீர் உண்டு ஒரு போதும் கலக்கம் இல்லை அப்படின்னு நான் அவருக்கு எதிராகவே இந்த ரெண்டு குழந்தைங்களை சாட்சி சொன்னார். இதுல ரெண்டு பாஸ்டர்களுக்கு ரொம்ப ஆசை, அதாவது அவரையும் நான் பேர் சொல்லலைன்னா அவரே பேர் சொல்ல, நான் எதுக்கு பேர் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் கொஞ்சம் லேசா முடி குறைச்சலா ஒருத்தர் இருப்பாரு, இன்னொருத்தர் தூத்துக்குடி மேன். இவங்க ரெண்டு பேரும் சும்மா அவங்களுக்கு ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். இந்த ரெண்டு பேருக்கும் இதுல அவர் இந்த இந்த கொஞ்சம் பால்டா இருக்கிறார் இல்லையா, அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் போல இருக்குது. ஒன் ஜீரோ நைன் எயிட் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து, அதாவது மனைவியும் இந்த ஓநாய்கள் கூட்டமான இந்த பாஸ்டர்களும் சேர்ந்து இவருக்கு மேல ஒரு போர் தொடுத்துறாங்க. என்னன்னா இந்த ரெண்டு சிறுமிகளை, அதாவது ஒரு முத்தமிட்ட காட்சி. இந்த முத்தம் அப்படிங்கிறது வந்து மகளை பெற்ற தந்தைகளுக்கு மட்டும்தான் தெரியும், முத்தம் காமத்தை சேர்ந்ததல்ல அப்படிங்கிற நான் முத்துக்குமார் வரிகளை நான் இங்க நினைவுறுத்துறேன். இந்த குழந்தைங்க அந்த வீட்டிலேயே வளர்ந்துருக்கு. பொதுவா கிறிஸ்துவர்கள்ல ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, ஒரு பிறந்த நாள் வந்தா நெத்திக்கு நேரா வச்சு சிலுவையிட்டு முத்தமிடுவாங்க, ஹாப்பி பர்த்டேமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கொடுக்கப்பட்ட ஒரு முத்தம் காமத்தை சேர்ந்தது, காம சீண்டல் அப்படின்னு சொல்லி இப்போ அடைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் இதுல இறுதியில நான் என்ன நினைக்கிறேன், இவரை காப்பாற்ற எந்த வக்கீல் தேவையில்லை, என்ன போல சப்போர்ட்டர்ஸ் தேவையில்லை, யாருமே தேவையில்லை. ஆண்டவர் அவருக்காக யுத்தம் செய்வார். கண்டிப்பா ஆண்டவர் அவருக்காக யுத்தம் செய்வார். ஏன் அப்படின்னா அவர் is a blessed boy, is a blessed boy. ஏன்னா சும்மா நானும் தான் ஏகப்பட்ட பாடல் பாடுறேன், எல்லாம் ஒலிக்குதா? நீங்களும் தான் பாடுறீங்க. அந்த சொல்றாங்களே இது ராமராஜ் பாடின மாதிரி இல்ல, அந்த மாடே பாடின மாதிரி இருக்குன்றாங்கல்ல, அப்படிதானே இருக்கு. இவர் பாடல் பாடுனாக்கா இந்து கிறிஸ்துவன் மத ஒற்றினத்தை கொண்டு வராருங்க. நான் வந்து பான் ஹிந்து, நான் இந்துவாகவே பிறந்தேன், நான் இந்துவாக தான் சாவேன். இருந்தாலும் இவர் பாடல் பாடும் பொழுது இந்த பாடல் நல்லா இருக்கேப்பா, என்னப்பா தவறு, ஆண்டவர் நல்லவர், ஆமா இறைவன் நல்லவர் தானே, யார் சொன்னா கேட்டவர்னு நல்லா இருக்கேப்பா அப்படின்னு நிறைய பாடல்கள் இவருக்காகவே இவர் பாடிய பாடல்கள் அனைத்துமே யூடியூப் லைவ் மூலியமா ஒரு கச்சேரி வைக்கிறேன். ஒரு ஆறு பாடல்கள் ஏழு பாடல்கள் வைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நான் துதித்து பாடும் பொழுது, நான் என்ன போல பல சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, நாங்கள் துதித்து பாடும் போது சிறைச்சாலை கதவுகள் திறக்கும். கண்டிப்பாக சிறைச்சாலை கதவுகள் திறக்கும். இவர் நிரபராதி அப்படிங்கிறது கண்டிப்பாக கோர்ட் தீர்ப்பளிக்கும். மே பதினெட்டு சென்னையில காமராஜர் அரங்கத்துல ஜே ஜே ரீபான், ஜான் ஜெபராஜ் ரீபான் அப்படின்னு ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஆண்டவருக்கான கச்சேரி நடக்கும் போது கண்டிப்பா அந்த கச்சேரி நடக்கும். ஒருவேளை காலம் வழி சொல்லலைன்னா காலம் கடந்து நடக்கும், ஆனா கண்டிப்பா நடக்கும். ஜஸ்டிஸ் ஃபார் ஜான் ஜெபராஜ் கண்டிப்பாக கிடைக்கும். இது என் மனதின் குரல். மன் கி பாத் அப்படின்னு சொல்றாங்களா, அப்படி கிடையாது, என் மனதின் குரல், என் மன் கி பாத். ஸோ அதனால என்னுடைய நேர்மையான ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்கேன். இதுல மாற்று கருத்தில் உங்களுக்கு இருக்கலாம். அதை பத்தி ஏதாவது இருந்ததுன்னா, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு முக்கிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸோ அவருக்காக நிறைவாக எனக்கு ரொம்ப பிடித்தமான அவருடைய பாடல், அதை இந்த கரோக்கெல்லாம் இல்லை, அப்படியே பாடுறேன், சும்மா நல்லா இருக்கா பாருங்க. நான் ஆண்டவரோட பாடல் எப்படி இருந்தாலும் நல்லவரா இருக்கும். ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி சனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி சனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை, அட கீழே விழுந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே. அட மனுஷ மறந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே.
காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. நான் விழுந்து போய் கிடந்தேன், நான் நொறுக்கப்பட்டு கிடந்தேன், என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்தத நான் மறக்கலையே. என் கண்ணீரை நீங்க தொடச்சு விட்டத நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. Praise the Lord, hallelujah. இறைவன் ஒருவனே, அவர் நல்லவர், கண்டிப்பாக அவருக்காக யுத்தம் செய்வார். மற்றும் ஒரு முக்கிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.